அன்னை தமிழை வணங்கிடுவோம், ஆற்றல் நாளும் வளர்த்திடுவோம். அறிவியல் ஆயிரம் தந்திடுவோம், அறிவால் ஆற்றல் பெருக்கிடுவோம். ஆத்திச்சூடி கொண்ட தமிழ், ஔவை பாட்டி கண்ட தமிழ். ஆத்திச்சூடி கொண்ட தமிழ், ஔவை பாட்டி கண்ட தமிழ். அகத்திய மாமுனி விண்ட தமிழ், அருந்தமிழ் ஞானிகள் பெற்ற தமிழ். அகத்திய மாமுனி விண்ட தமிழ், அருந்தமிழ் ஞானிகள் பெற்ற தமிழ். வான்புகழ் வள்ளுவம் தரித்த தமிழ், வள்ளலார் வகுத்த வளர்தமிழ். வான்புகழ் வள்ளுவம் தரித்த தமிழ், வள்ளலார் வகுத்த வளர்தமிழ். கவிப்புகழ் கம்பன் உரைத்தமிழ், கணியன் பூங்குன்றன் துலங்கு தமிழ். கவிப்புகழ் கம்பன் உரைத்தமிழ், கணியன் பூங்குன்றன் துலங்கு தமிழ். பாரதி கொண்ட புதிய தமிழ், பாரினில் உயர்வை கொண்ட தமிழ். பாரதி கொண்ட புதிய தமிழ், பாரினில் உயர்வை கொண்ட தமிழ். ஏட்டினில் இனிய அருந்தமிழ், ஏற்பவர் உள்ளம் இனித்திடும் தமிழ். ஏட்டினில் இனிய அருந்தமிழ், ஏற்பவர் உள்ளம் இனித்திடும் தமிழ். தாய்மொழியே எங்கள் மூச்சு, தமிழ்மொழியே எங்கள் பேச்சு. தாய்மொழியே எங்கள் மூச்சு, தமிழ்மொழியே எங்கள் பேச்சு. என்ன வளம் இல்லை எங்கள் தமிழில், ஏன் கையை ஏந்த வேண்டும் எடுப்பு மொழிகளில்? என்ன வளம் இல்லை எங்கள் தமிழில், ஏன் கையை ஏந்த வேண்டும் எடுப்பு மொழிகளில்? கவிஞர் பெருங்காற்றில் ரவீந்திரன்.